மாலதியோ கபிலா கிட்ட, அக்கா நேற்று நைட்டு நான் ஒரு கனவு கண்டேங்க்கா. அந்த கனவுல ஒரு மந்திர குகைக்குள்ளே ஒரு நீர் இருக்குது. அந்த குகையில் இருக்கிற நீரை நம்ம குடித்தோம்னா வச்சுக்கோங்களேன், நேராக சொர்க்கத்துக்கு இறந்தவொடனே போயிடலாங்க்கா. அது மாதிரி நான் கனவு கண்டேன். இதை பற்றி நீங்கள் என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு கபிலாவோ, என்னடி சொல்கிற, மந்திர நீரா? ஆமாம், இதை பற்றி நான் ஊர் உலகத்தை ஏற்கனவே பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க, அதையும் நானும் கேள்விப்பட்டேன். நீயும் அதை தான் கனவுல கண்டிருக்க. கண்டிப்பாக அந்த நீரை குடித்தா நாம் ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு தான் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாலதி அங்கேருந்து கிளம்புனான கபிலாவோ தனியாக நின்றுக்கிட்டு, என்ன இது, இவ புதுசாக என்னென்னமோ பேசுகிறா. சரி ஓகே, இவ சொல்கிறது ஒரு உண்மையாக இருந்தால் என்ன பண்ணுறது, இவளுக்கு முன்னாடி நாம் நிறையா தண்ணி குடிச்சிட்டு நாம் சொர்க்கத்துக்கு போயிட வேண்டியதான். நம்ம பண்ண பாவத்துக்கெலாம் நம்ம கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போவோம். இது மாதிரி தண்ணி குடிச்சு தான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு தனியாக பேசிக்கிட்டு இருந்தா. அடுத்த நாள் காலையில் ரெண்டு பேரும் அந்த குகையை நோக்கி நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. வந்தவங்க இப்படி பேசிக்கிட்டாங்க, அக்கா நான் கனவுல கண்ட குகை இந்த குகை தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த குகையே தான் இது. இதுக்கு உள்ளுக்க போனால் கண்டிப்பாக மந்திர நீர் நமக்கு, அதை குடித்தா நாம் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு போயிடலாம்க்கா. அப்புறம் அந்த தண்ணியை குடித்து 7 நாள் நாம் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும். அப்போனா தான் நம்மளால் அங்கே சொர்க்கத்துக்கு போக முடியும். அக்கா சொர்க்கத்தில் விதவிதமான துணிகள் இருக்குது, நகைகள் இருக்குது, சாப்பிட எது வேணுமாலும் சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னு எங்கள் பாட்டி சொன்னாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க கபிலாவோ, என்னடி அம்மா புதுசாக கதை விட்ற, 7 நாள் எதுவுமே சாப்பிடாம இருந்தால் நாம் கண்டிப்பாக செத்து போயிடுவோம். நானும் பண்ணின பாவத்துக்கு கண்டிப்பாக நரகத்துக்கு தான் போவேன். ஆனால் இது மாதிரி ஏதாவது நீரை குடிச்சு தான் சொர்க்கத்துக்கு போவேன். சரி ஓகே, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன், கண்டிப்பாக போய் நீரை குடிப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க. கிளம்புனவங்க குகைக்குள்ளே போக ஆரம்பித்தாங்க. போனவங்களோ ரொம்ப பயந்துக்கிட்டு, என்னது இந்த குகைக்குள்ளே என்னென்னமோ கிடக்குது, இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்திருக்காங்க என்னன்னே தெரியலையே, இது குகை தானா? குகை உள்ளுக்க போயிட்டு அங்கே தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு, அட இந்த தண்ணி தான் அந்த மந்திர தண்ணியா, இதை நாம் குடிக்க வேண்டியதான் அப்படின்னு அது பக்கத்தால் போயிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி தண்ணியை நல்லா குடித்தாங்க. மாலதியோ, அக்கா நல்லா குடிச்சிக்குங்க, இந்த தண்ணி தான் மந்திர தண்ணி, இதை குடிச்சிட்டா நம்ம சொர்க்கத்துக்கு போகிறோம். நல்லா குடிச்சிட்டு ரெண்டு பேரும் குகையை விட்டு வெளியே வர ஆரம்பித்தாங்க. வரும்போது மாலதியோ கபிலா கிட்ட, அக்கா இது மாதிரி குகை இருக்கிறத யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம், அப்புறம் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சுன்னா வச்சுக்கிங்களே, அவங்களும் இதை குடிச்சிட்டு நாம் சொர்க்கத்துக்கு போனால் அவங்களும் சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்க, எதுக்கு இங்கே தான் தொல்லை பண்ணுறாங்க, அங்கேயும் வந்து தொல்லை பண்ணுறதா அப்படின்னு பேசிட்டு கிளம்புனாங்க. அடுத்த நாள் காலையில் கபிலாவோ மாலதிக்கிட்ட, என்னடியம்மா வயிறு வேறு ரொம்ப பசிக்குது, நீ வேற சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிற, எப்படிடி 7 நாள் நான் சாப்பிடாம இருக்கிறது? 7 நாள் சாப்பிடாம இருந்தால் நான் செத்து போயிடுவேன்டி. இந்த மந்திர நீர் அதோட சக்தியை செயல்படுத்துமா என்னடி அப்படின்னு கேட்க, அதுக்கு மாலதியோ, அக்கா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த மந்திர நீர் அதோட சக்தியை செயல்படுத்தும். ஏன்னா 7 நாள் விரதம் இருந்தே ஆகணும். அப்போனா தான் இந்த மந்திர நீர் நம்மளைய சொர்க்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போகும். நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா இடையில ஏதாவது சாப்பிட்டிங்கன்னா அப்புறம் மந்திர நீர் பலிக்காது. அப்புறம் நான் தான் சொர்க்கத்துக்கு போவேன், நீங்கள் பண்ணின பாவத்துக்கெல்லாம் நரகத்துக்கு தான் போவீங்க. பார்த்து தெளிவாக முடிவு பண்ணுங்க அப்படின்னு மாலதியோ கபிலா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது கபிலாவோ மாலதி கிட்ட, என்ன 7 நாள், 7 நாள் அவ்வளோதானே, 7 நாள் பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் நான் விரதம் இருக்க தயாராக இருக்கேன். உனக்கு முன்னாடி நான் சொர்க்கத்தை போய் சீக்கிரமாக அடைய போகிறேன். நீ எனக்கு பின்னாடி வந்து சேரு. சொர்க்கத்தில் விதவிதமான பொருட்கள் இருக்குது, நான் போய் ஃபஸ்ட்டு அதை அனுபவிக்கிறேன் அப்படின்னு பேசினாங்க. இப்படி 2 பேரும் 7 நாட்கள் பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் விரதம் இருந்து ரொம்ப உடம்பு பலவீனமாகி இறந்தும் போயிட்டாங்க. கபிலாவை முதல்ல இறக்க, அப்பாடா எப்படியோ மாலதிக்கு முன்னாடி நாம் இங்கே சொர்க்க வாசலுக்கே வந்துட்டோம். அடடடா, சொர்க்க வாசலை பார்க்கவே எவ்வளோ ஆசையாக இருக்குது. இன்னும் சொர்க்கத்துக்கு உள்ளுக்க போனால் எப்படி இருக்கும், என்னென்னமோ விதவிதமான பொருட்கள் இருக்கா, அதெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க அங்கே ஒரு பூதம் வந்தது. வந்த போதுமா, ஏமா என்னம்மா நீ கதவுகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க, அந்த கதவு தானாக திறக்கிற கதவு, சொர்க்கத்துக்கு போகிறவங்களுக்கு திறக்கும், நரகத்துக்கு போகிறவங்களுக்கு திறக்காது. கபிலாவோ பூதத்துக்கிட்ட, ஏப்பா உனக்கு இந்த மந்திர நீரை பற்றிலாம் உனக்கு ஒன்றும் தெரியாதா? நான் அந்த மந்திர நீரை குடிச்சிட்டு இங்கே சொர்க்கத்துக்கு போகலான்னு வந்திருக்கேன். நீ என்னமோ என்னைய நரகத்துக்கு கூட்டிக்கிட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என் ஃப்ரெண்டு அந்த நீரை குடித்தா சொர்க்கத்துக்கு தான் போவோன்னு சொல்லியிருக்கா. அதனால தான் நான் 7 நாள் எதுவும் சாப்பிடாம இங்கே வந்து சொர்க்கத்துக்கு போகலான்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். நீ என்னமோ வந்து தடை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த பூதமாக, ஏம்மா நீ காலம் ஃபுல்லாக எவ்வளவோ பாவங்கள் பண்ணுற, அத்தனை பாவத்தையும் வாழ்நாள் ஃபுல்லாக பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு நான் தண்ணியை குடித்தேன், தண்ணியில் மூழ்கி எந்திரிச்சேன், அதனால என் பாவத்தெல்லாம் போக்கிக்கிங்க அப்படின்னு சொன்னால் இது என்னம்மா நியாயம்? உனக்கு இந்த வாசலில் நிற்கிறதுக்கு கூட தகுதி கிடையாது. ஏன்னா நீ அவ்வளோ பாவங்கள் பண்ணி வச்சுருக்க. நீ மந்திர நீர் குடித்தாலும் உனக்கு ஒன்றும் ஆகாது, இல்லை மாய நீர் குடித்தாலும் உனக்கு ஒன்றும் ஆகாது. உனக்கான வாசல் நரக வாசல் தான். அந்த நரகத்துக்கு வா. ஏம்மா ஒரு நாள் தண்ணியை குடிச்சிட்டு 7 நாள் பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் விரதம் இருந்து நீயே இறந்து போயிருக்க. அதாவது நீயே செத்து போயிருக்கம்மா. சொர்க்கங்கிறது வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு அதில் இருக்கிற இன்பம் துன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு நல்லது பண்ணி வரவங்களுக்கு தான் சொர்க்கம். உன்னை மாதிரி பேராசைப்பட்டோ இல்லை வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பயந்து போய் தற்கொலை பண்ணிக்கிட்டு வரவங்களுக்கு சொர்க்கத்தோட கேட்டு மூடி தான் இருக்கும். கபிலாவோ வானதியை, அடி பாவி, இப்படி பண்ணிட்டியேடி, நான் வாழ்ந்திருந்தா கூட இன்னொரு 10-15 வருஷம் வாழ்ந்துட்டு வந்திருப்பேன், என்னைய சொர்க்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போகிறேன்னு என்னையே நான் தற்கொலை பண்ணிக்க வச்சிட்டியே அப்படின்னு புலம்புனா. அடுத்த நாள் காலையில் வானதி வந்துட்டு, அடடடா சொர்க்கத்தோட வாசல் பார்த்தியா சூப்பராக இருக்குது, இந்த கபிலாக்கா நமக்கு முன்னாடியே இறந்து போய் வெவ்வரமாக இங்கே வந்துட்டாங்க பாரு, பார்க்குறதுக்கு வெள்ளந்தி மாதிரி இருந்தாலும் காரியத்தில் கண்ணாதான் இருக்கா பாரு, நமக்கு முன்னாடியே வந்துட்டா, கூட கூட்டிக்கிட்டு வராமல் சீக்கிரமாக இறந்து போய் இங்கே வந்துருச்சு பாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க அங்கே ஒரு பூதம் வந்தது. ஏம்மா நீ யாரும்மா, நீ என்னம்மா உனக்கு, அதுதான் கேட்டு மூடி இருக்குல்ல, உனக்கு இந்த வாசல் கிடையாது, உனக்கான வாசல் வேறு அப்படின்னு சொல்ல, யோ யார் யா நீ, உனக்கு மந்திர நீர்னா என்னன்னு தெரியுமா தெரியாதா? நான் மந்திர நீரை பருகிட்டு 7 நாள் விரதம் இருந்துட்டு இங்கே வந்திருக்கேன், எனக்கு சொர்க்கத்தில் தான் இடம் இருக்குது, இது உனக்கு தெரியாதா? மந்திர நீரை பற்றி உனக்கு தெரியாது போல், நீ போய் வேற எங்கே யாராவது இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அந்த பூதமா, ஏம்மா வாழ்நாள் ஃபுல்லாக பாவத்தை பண்ணுற, ஒரு நீரை குடித்தா உன் பாவமெல்லாம் கழிஞ்சிருமா, ஒழுங்காக உன் நரகத்துக்கு வா, அங்கே தான் உனக்கான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சு. வானதியோ, மந்திர நீரை குடித்தனால நாம் இறக்கலையா, 7 நாள் பசி அடக்கி இருந்தனால இறந்து போயிருப்போம் போல், ஐயோ இது தெரியாமல் சூசைட் பண்ணிக்கிட்டோமே அப்படின்னு புலம்புனா. நம்மளோட வாழ்க்கை பாதையில் கஷ்டமும் இருக்கும், இன்பமும் இருக்கும். எது நடக்குதோ அது நன்மைக்குன்னு நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். பேராசைப்பட்டு ஏதாவது பண்ணணும்னா இப்படி தான் நடக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.